ஆ ஆ
நான் யாரு? நான் எந்த நாட்டை ஆண்டு வருகிறேன்?
ஆ ஆ இதெல்லாம் யாருக்கு தெரியவில்லை.
என்னுடைய பேர் நாமங்கள் என்ன? சரி,
நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாதானே தெரியும்.
வந்திருக்கிறீங்க சொன்னால் தெரியும்.
ஆமா.
நான் சொல்வதற்கு முன்பதாக ஆணாக பிறந்த அப்பமார்களும் அருமெரும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் யாவற்றவர்களும் திரளாக இருந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம், எல்லாம் வேண்டுதலுக்காக.
இது எதற்காக? வேண்டுதலுக்காக.
ஆமா, நம்ம கோவிந்தராஜ் அண்ணன், விஜயா விஜயாங்களா சுமதி, அவங்க வேண்டுதலை வச்சதுக்காக இன்னைக்கு கூத்துட்டு இருக்காங்க.
யாரு வச்ச வேண்டுதல? சரி, இன்னும் கோலங்காட்டை சேர்ந்த அண்ணா கோவிந்தராஜ் அவர்களும் இன்னும்
ம் ஆ அவருடைய துணைவியார் சுமதி ஆ
யார் பேரு சுமதி அவர்களும் அவங்க குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி அதாவது அம்மன் பத்தியம்மனுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் இன்று ஒரு இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்காங்க.
ஆஹா ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அதாவது அவங்க வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால்
ஆ அவங்க சாமியை கும்பிட்டு வச்சாங்க, அது நிறைவேறிடுச்சு, அதனால கூத்துட்டு இருக்காங்க.
வச்ச அந்த நிறைவேறிய காரணத்தினால் இன்று ஒரு இரவு
ஆமாம். ம்
இந்த சதரை நாட்டிருக்காங்க.
ஆமாம்.
அப்படி இருந்தாலும் இன்னும் அவங்க குடும்பத்தாரும் கோவிந்தண்ணா அவர்களும்
ஆஹா ஆஹா ஆ
அதாவது சுமதி அவர்களும் அவங்க குடும்பத்தார் அனைவர்களும் இன்னும் இன்னைக்கு தூக்கமான பாராமல் உடைக்கி கஷ்டமான பாராமல் உடைக்கி இந்த பச்சையம்மன் நாடக சபாவுக்கு ஆதரவு கொடுத்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய குருவரியவர்கள் அனைவரும் அவங்க நாடகத்தை அரங்கேற்றம் செய்த குருவரியவர்கள் அவர்களும் எப்படி இருக்க வேண்டாம்?
சுமதி ஆ ஆஹா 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 ஆ ஆ எப்படி இருக்கணும்?
ஆணுபோன பக்கம்ல அரசப்பட்டாண்டி வென்று போன பக்கம்ல பெற்று பெருகி அருகுபால் வேறு மிகுவால் நிலைத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவங்க போகும் வழி வருவழியில் எந்த ஒரு இடரும் படிக்கு நோவு நொடி வீடுகள் நீங்கி தாயே பச்சி அம்மா உனக்கு வச்ச வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ
அதாவது அவங்க வீட்டில் பட்டி பெருக வேண்டும், வாழ்வான போக்க வேண்டும், குட்டி பெருக வேண்டும், குடல்வாழ கறக்க வேண்டும்.
ஆஹா ஆ
அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு நோய் நொடி வீடுபடி இருந்தாலும் அவங்க வைத்த வேண்டுதலை ஏற்று அவங்க வச்ச இந்த கோரிக்கை செலுத்துறாங்க.
ஆ ம்
அந்த கோரிக்கையை ஏற்று அவங்க குடும்பத்தில் நீடோடி காலத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அப்படிக்கு அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அனைவரையும் கற்று கேட்க வேண்டும் என்று சொல்லி சாத்தி பத்தியமான வேண்டுகிற ஒரு அமோஜையா.
ஆ ஆ ஆ
இன்னும் அது மட்டுமல்ல,
வேற
இன்னும் அளப்பம்பலத்தைச் சேர்ந்த அதாவது என்னுடைய தங்கை சகோதரி அவர்களுடைய சொத்துல இருந்து ஐம்பது ரூபாய் எனக்கு அன்பளிப்பு சேர்க்காங்க.
ஆ சகோதரி ஆஹா ஆஹா அதான் கூட பிறந்த பொறப்புங்கிறது அந்த பாசம் பாருங்க.
பாசம்
அந்த ஐம்பது ரூபா பாவம் ஏதாவது டீ சாப்பிட்ருக்கலாம் காலையில், அது நம்மளை விட மண்ணன் சாப்பிடுச்சு அப்படின்னு கொடுத்துருக்குது. அதை மறக்கக்கூடாது. அதுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லு.
ஆ சொல்லணுமல்ல.
ஆ ஆ
அதனால அவங்க குடும்பத்துல எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த பச்சையம்மனுடைய வாதம் பெற்று நோவனுடைய வீரவனை நீங்கி பிள்ளை சோனை காத்து இருப்ப எதிர்ந்தாலும் நீங்கி அவங்க செய்யும் தொழிலே மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து அவங்க குடும்பத்துல எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அப்படிக்கு அண்ணனுடைய பார்வை பற்றி நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜயம்.
ஆஹா ஆ ஆ நீங்க ஆஹா ஆஹா யா, அதாவது இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் தெரிஞ்சதே.
ஆ எப்படி
இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் இது வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரிந்ததே.
என்னப்பா நாடகம்?
அதுதான் தெரிந்ததே.
எனக்கே தெரியல.
ஓ, நீங்க தூங்கி விட்டு வந்திருக்கிறீங்க. ஆரவல்லி நாடகம்.
ஆரவல்லி நாடகம்.
ஆரவல்லி நாடகத்துல நீங்க தர்பார்ல வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன, ஊர் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
சரி. ஆஹா, ஊர் என்ன
ஆஹ் அப்புறம் வேற பேசிக்கலாம்.
பேசிக்கலாம்.
ஆ
அதாவது மகாபாரதத்திலே ஒரு பாகமாகிய
ஆ
ஆரவல்லி சண்டை, அல்லைமுத்து பந்தயம் என்ற நாடகத்தை இங்க இருக்க இருக்க இருக்கக்கூடிய குருவரியர்களுடைய முன்னிலையில அவங்களுடைய விருப்பத்துக்காக வேண்டி இந்த நாடகத்தை நாடகம் விட்டவர் கோவிந்தராஜ் அண்ணன் அரங்கேற்றம் செய்திருக்காரு.
சண்டை, அல்லிமுத்து பந்தயம், பந்தயம். ஆ முன்னிலையில. ஆமா ஆமா ஆமா.
இந்த நாடகத்திலே நான் யாரு,
யாரு
என்னுடைய பேர் என்ன
உங்களை கொன்றால் என்ன ஆகும் அப்படி என்று ஒரு சொல்லணும்.
முடிச்சு போடு.
உங்களை கொண்டு
அதாவது கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் வந்து என் செட்டில் கால் வச்சுட்டு இருக்கிறேன்.
இல்ல, உங்களை கொண்டு என்ன செய்யறது இன்னைக்கு அப்படின்னு சொல்லுங்க.
அதனால முடிச்சிரு. ஆ
நான் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
அப்படியா?
நான் ரொம்ப ராசி உள்ளவங்க. நான் எங்க காலு வச்சேன்னா அவங்க நல்லா இருப்பாங்க.
ஆஹா, ரைட்டு. இருக்கட்டும், இதுக்கு தான் ஆண்டவர் இருக்கிறது.
ஆ
ஆ சொல்றோம்.
ஆ சொல்லு. மகடா நேரம்.
குருவே
அப்படியே போடு.
குந்தி அம்மா மதுரையான பெற்ற பாலன் என்னால பதுவான நான் சண்டை கோலம் பாண்டுராஜன் என் பெற்ற புள்ளையே என எந்த பேரும் என தருமராஜன் குருநாடு குருகுலமா
இவ்வளவு ஒரு அற்புதமா வந்திருக்கிறீங்களே, நீங்க யார வைப்பீங்க, என்ன செய்யறீங்க சொன்னாதானே தெரியும்.
முன்ன என்னவோ சொன்னீங்க, அப்படி தெளிவா சொல்றாடே.
யாரா இருப்பீங்க? எனக்கு ரெண்டு நாளா இடுப்புல புடுக்குங்க, அதனால முடியல.
ஆ எல்லாத்துக்குமே அதுதான் முன்ன சொன்னையா தான்.
என்ன இடுப்புல புடுப்புங்க?
அப்படி இருந்தாலும் நான் குருநாடு குருகுலம் குந்தி மந்தாரம் இருந்த பாலன்
நீங்க யாரு? குருநாடு குருகுலம் பாலன்
பொதுவான சந்திரகுலம் பாண்டுராஜன் பெற்ற பிள்ளை.
பதிவான சந்திரகுலம் பெற்ற பிள்ளை.
என்னுடைய பேரோ தர்மராஜன் என்று தெரிவிக்கலாம்.
தர்மராஜனுக்கு தர்மராஜனுக்கு கோமாளிக்கு வாங்க. நீங்க நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஐயா, உங்க பேரு தர்மபூதிங்களா?
ஏய் தர்மபூபதி.
தர்ம பூபதிங்களா? தர்ம பூபதி.
ஆ
அப்படி தர்ம பூபதியை பெற்றவங்க யாருங்க? உங்க அப்பா பேர் என்னங்க?
என்னுடைய தந்தையாரோ பாண்டு மன்னன், என் தாயோ குந்தமாதேவி.
பாண்டு மன்னன். ஆ, குந்தமாதேவி.
குந்தி மந்தாரைக்கும் ஆண்டுராஜனுக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தது தெரியுமா?
ஆஹா ஆஹா. நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்றவா? என்னடா கூட பாரு பதியேழு அண்ணன் தம்பி நாங்க சேர்ந்து பிறந்ததோரி நாங்க சரியாக ஐந்து பேரு எங்கள் பாண்டவர்கள்.
குந்தமாதேவிக்கும் பாண்டு மன்னனுக்கு நீங்க எத்தனை பேர் பிறந்தவங்க?
நாங்க ஐந்து பேர் பிறந்தோம்.
யார் யார் அஞ்சு பேரு?
அதாவது தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஐவர் பிறந்தோம்.
ஆஹா சரிங்க.
யாராருக்கு எத்தனை பேர் பிறந்தோம்?
யார் யார்? ரெண்டு அம்மாக்கள் எத்தனை? இந்த அம்மாவுக்கு எத்தனை, அந்த அம்மாவுக்கு எத்தனை?
அதாவது தருமன், வீமன், அர்ஜுனன் மூவரும் குந்தமாதேவிக்கு பிறந்தோம்.
ஆ, குந்தமாதேவி. மந்தமாதேவிக்கு?
மந்தார தேவிக்கு இதோ என் சிறிய தம்பியாகப்பட்ட நகுலன் சகாதேவன்.
ஆ ஆ இந்த அம்மாவுக்கு மூணு இருக்குது, அந்த அம்மாவுக்கு ரெண்டு இருக்குது. ஆ,
என் தங்க ஒருத்திருக்கடா சங்குபதி.
அதுக்கு மூணு இருக்குதா?
ஆமா,
ஆகா. தங்கச்சி பேர் என்ன?
சங்குபதி.
வா மச்சான்.
என்னடா திடீர்னு எடுத்தோன்னு மச்சாங்கிறான்.
நான் இல்லைங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது.
ஆஹா இருக்குது.
ஆக மொத்தம் ஆறு பேரு.
ஆமா, அப்படி நாங்கள் ஆறு பேர் இருந்தாலும் நாங்களோ பாண்டவர் குலத்தில் பிறந்திருந்தாலும்
சரிங்க. ஆஹா ஆஹா
எங்களுக்கோ
ஆ எந்த நாட்டில் இருக்கிறீங்க?
நாங்கள் இப்ப இருப்பதோ எங்களது நாடோ டெல்லி அஸ்னாபுரமோ ஐம்பத்தி ஏழு தேசம்.
ஆ டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்னாபுரம் ஐம்பத்தாறு தேசம்.
ஐம்பத்தி ஆறு தேசத்துல இந்த ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கு யார் யாரு சொந்தக்காரர் தெரியுமா?
சரி, சொந்தக்காரங்க யாருங்க? யாரு யார் யாரு?
அதாவது என் தந்தை கூட ஊர் பிறந்தார். அதாவது என் பெரிய தந்தையோ திருநாட்டிய மன்னன், என் தந்தையோ பாண்டு மன்னன், என் சிறிய தந்தையோ விதுர மகாராஜன்.
ஆ ஆ உங்க அப்பனோட பிறந்தவங்க மூணு பேர்.
மூணு பேர் பிறந்தார்கள்.
சரி.
அதாவது என் சிறிய தந்தைக்கு திருமணம் இல்லை.
ஆ ஆ
அதாவது என் பெரிய தந்தையாகப்பட்ட திருநாட்டிய மன்னனுக்கு காந்தாரி மணந்து சரியாக நூறு பேர் பிறந்தார்கள்.
ஆ ஆ சரிங்க. அந்த அவங்க உங்க பெரியப்பனுக்கு புள்ள பெக்கிறத விட வேற வேலை இல்லை போல இருக்கு.
ஏன்டா அப்படி சொல்ற?
நூ நூறு பிள்ளைய பெற்றுருக்குறாங்க.
ஆமா, மக்களை பெற்ற மகாராசர்.
அவங்க நூறு பெற்றாங்க. அப்புறம் இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டுங்க.
அதனால எங்களுடைய நாடோ டெல்லி அஸ்னாபுரம்.
ஆஹா ஆ அஸ்னாபுரம்.
ஆமா, அப்படி அஸ்னாபுரத்தில் ஆண்டு இருந்தாலும்
ஆஹா சந்தோஷமா இருக்கிறீங்களா?
எடே நாட்டில் தான், நாட்டில் இல்லை இப்போ நாங்கள் டெல்லி அஸ்னாபுரத்தில் இல்லை.
ஆ நாட்டில் இருக்கிறீங்களா? எங்க இருக்கிறீங்க? வேற?
அதனால
ஆ
நாங்கள் இருப்பதோ பாண்டவர்கள் நாங்கள் இப்போ இந்திரபிரதத்தில் இருக்கோம்.
ஆ டெல்லியை விட்டுட்டு இந்திரபிரஸ்தத்தில் இருக்கிறீங்களா?
இந்திரபிரஸ்தத்தில் இருக்கிறோம்.
ஆஹா ம் யாராலே?
அதாவது என் பெரிய தந்தையாகப்பட்ட திருதராட்டி மன்னனிடத்திலே என் தந்தையார் நாடு கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆஹா
அண்ணா, எனக்கும் நாடு வேணும், நாடு கூடன்னு கேட்க
வேணும், என் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்க நான் ஆளட்டும் அப்படின்னு.
நாடு கேட்க அப்பொழுது என் பெரிய தந்தை என்ன செஞ்சார்?
ஆ
அவர் பிறவிலேயே குருடு, கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது. ஆரப்பா.
அந்த கண்ணு தெரியாத காரணத்தினால் என் பெரிய தந்தையாகப்பட்டவர் இதோ இந்த நாட்டில் இருந்துக்கப்பா என்று சொல்லி கை நீட்டி காட்டினார்.
ஆஹா ஆ ஆ
அவர் கை நீட்டி காட்டிய வனமோ காண்டா வனம்.
காண்டாவனத்தில் தான் நீங்கள் இருந்தது.
உண்மைதான்.
அப்புறம் ஆ
அந்த காண்டா வனத்தை இந்திர பகவானை வரவழைத்து இந்திர பகவ இந்திர பகவானுடைய துணையால அந்த இந்திர பிரசவத்தை தகனம் செய்து அந்த இந்திரனால அந்த நாட்டை வனத்தை தகனம் செய்த காரணத்தினால் இந்திரபிரசவம் என்று பெயர் வைத்து இந்திரபிரசவத்திலே நாங்கள் ஆண்டு கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ அதனால ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ சந்தோஷங்க. சரி.
அப்படி இந்திரபிரசத்தில் ஆண்டு கொண்டு வந்தாலும் ஆண்டு கொண்டு வந்தாலும் நாங்கள் ஐவரும் இந்திரபிரசவத்தில் இருக்கோம்
ஆ ஆஹா ஆ இப்போ நாங்கள் சந்தோஷமா நீங்கள் இருக்கிறீங்க.
இருக்கிறோம்.
சரிங்க.
அப்படி நான் சந்தோஷமாக இருந்தாலும் ஏழே தினந்தோறும் என் தம்பியாகப்பட்ட வீமன்,
ஆ ஆ எங்க உங்க தம்பிகள் எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அதாவது என் தம்பியாகப்பட்ட வீமனுக்கு என்ன வேலை?
ம் என்ன வேலை?
தினந்தோறும் அதாவது நாலு திக்குகளாக சென்று வனகரை சென்று வனத்திலே இருக்கக்கூடிய மலர்களை பற்றி வந்து எனக்கு பாதபூசை செய்வதோ வேலை.
ஆ ஆ ஆ சரி.
அதனால இன்றைய தினம் என் தம்பியாகப்பட்ட வீமன் மலரெடுக்க போயிருக்கிறான்.
ஆ போனவரை இன்னும் காணாம்.
காணோம்.
ஆ
மீதி தம்பிமார்கள் எங்களுக்கு பணிவேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
பணி வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. சரி சரி சரிங்க. அதாவது பீமன் போனா எங்க போனவர் எங்க படுத்தோங்கிறாரோ என்னமோ தெரியல.
அதனால எங்கே போன வீமனை காணோம், என்னவென்று தெரியல.
அவர் வர்றது வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்துட்டு இருப்போம். ஏன்னா பூ கொண்டு பூ பறிச்சிட்டு வர்றதுக்கு தான் போயிருப்பார்.
ஆமா.
வருவார். அதான் தூரத்துல வர்ற மாதிரி தெரியுது. அதாவது தூரத்துல ஏதோ ஒரு செய்தி வருது பாருங்க. மகாராஜா, ஒரு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ நீங்க தான் வந்திருக்காளா?
ஆமா,
என்னடாப்பா நீங்க தான் எங்கிருந்து வந்திருக்குது?
இதா அருள்மிகு ஸ்ரீ பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி ஸ்ரீ இனியப்பெருமாள் திருக்கோயில் முன்பாக தெருக்கூத்து நாடகம் அழைப்புதல்.
ஆ சரி,
முப்பத்தஞ்சாம் தேதி கர்ணன் சண்டை நாடகம் நடைபெறுகிறது.
முப்பத்தி அஞ்சாம் தேதி, முப்பத்தி மூணுல
முப்பத்தி மூணுல லீவு.
முப்பத்தி மூணுல லீவ் விட்டாங்க.
ஆமா,
முப்பத்தி அஞ்சாம் தேதி கரணஞ்சாண்ட ஆடுறாங்க.
கர்ணன் சண்டை.
சரி, எந்த எந்த சேட்டு பேர் பேர்
பேரு வந்து மன்னாதனா.
மன்னாதனா?
ஆ நாகமாணிக்கம் மன்னாதன் இவங்களெல்லாம் ஒன்று கூட்டு நடத்துறாங்க.
ஆ ஆ ஏன் அவையெல்லாம் அங்கே ஒன்று கூட இடம் இல்லையா?
இல்லை, ஒன்று கூடி நடத்துறாங்க. இது வேண்டாம், இந்த பக்கம் ஆ இந்த பக்கம் பாருங்க. இது ஆ இது ஆரவள்ளி கோட்டையிலிருந்து இந்த கடதாசி வந்திருக்கும் போல இருக்கிறது.
ஆ அப்படியா?
வர்ற வழியிலே அக்கா அக்கா பிச்சு போச்சு.
அதாவது காற்றுல பறந்து வந்ததுனால.
ஆமா, இந்த காத்து பெருங்காத்தா அடிச்சு அடிச்சு படிச்சு பாருங்க.
அதனால அதாவது ஆரவள்ளி கோட்டையிலிருந்து நம்மளுக்கு நிகழ்வு வந்திருக்கிறது.
ஆமா ஆமா, என்னன்னு தெரியல, யாரு செத்தாங்கன்னு தெரியல பாவம்.
என்ன காரணம் தெரியல.
நல்ல நாம வேட்டி கொண்டுட்டு போலாமா?
அதாவது நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணம், நெல்லூர் பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆ ஆ ஆ
அதாவது ஆரவல்லி எழுதிய கடிதம் என்னவென்றால், அதாவது உன் தம்பியாகப்பட்ட வீமன் என்னிடத்திலே தோற்று
வேம் ஆ
தம்பி வீமச்சனா,
ஒரு அரை மணி அரை மணி நேரத்துக்கு வாயில வச்சுட்டு ஊதாது.
தம்பி என்னப்பா நடந்தது?
என்ன நடந்தது?
அண்ணா, என்ன நடந்தது என்று கேட்கிறீர்களா?
தம்பி என்னப்பா நடந்தது?
நீங்க சொல்ல வார்த்தை கேளாமல் படைக்கு மூன்று திசை சென்று மலரை பறிக்கலாம் என்று போனேன்.
சரி. ஆ
மலர் எங்கேயுமே இல்லை.
சரி.
இல்லாத காரணத்தினால் எங்கே சென்றேன் தெரியுமா?
ஆ எங்க சென்ற?
எங்க போன?
அந்த நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினம் சென்றேன் அண்ணா.
அண்ணன் சொன்ன வார்த்தையை நீங்க அசாத்தா நினைச்சுக்கிட்டு போவேணாங்கிற பக்கம் போயிருக்கிறார்.
ஏண்டா? இல்ல, நான் போகும்பொழுதே நான் என்ன சொன்னேன்?
ஆ என்ன சொன்ன?
அண்ணா தம்பி விமச்சனா, அதாவது வடதிசை போ, தென் திசை போ, மேற்கு திசை போ, கிழ திசை போக வேண்டாம் அப்படின்னு உன்னிடத்துல எடுத்து அத்தனை தடவை உனக்கு எடுத்து ஓதினேன்.
ஆ மேற்கு திசை போ. ஆ ஆ அப்பவே அப்பவே அவர் சொன்னார்ல,
என் வார்த்தையை மீறி நீ எதுக்காக கிழக்கு திசை போன?
சொன்ன சொன்னவர் கேன கூதியா?
மலரெடுக்க செல்லும் பொழுது
சொல்லு பார்க்கலாம்.
ஏண்டா இப்படி
இல்ல அவர் அப்பவே சொன்னார்ல, ஒரு மகாராஜா, ஒரு அண்ணன், தாய்க்கு தாய், தந்தைக்கு தந்தை, அப்பனுக்கு அப்பன்.
உன் வார்த்தை கேளாமல் படிக்கு.
அவர் வார்த்தையை மீறி போயிருக்கிறியா? அவர் என்ன கேன புண்டையா கேக்குறதுக்கு?
டேய் டேய், யாரு யாரு கேர முடியும் அவரு?
இல்லை மகாராஜா, நீ இல்லை இல்லைங்க, நாம சொன்னமில்ல, அங்க போகாதப்பா அப்படின்னு சொன்னமில்ல, அதை கேட்டிருக்கணுமா இல்லையா? ஆ அப்புறம் என்னாச்சு
அதனால
ஆ
போன இடத்துல என்ன ஆச்சு?
நான் போன பிறகு அந்த நந்தாவனத்தில் மலர் மலர் எடுக்கும் பொழுது கல்சாவி கூவியது.
சரி. ஆ சரி.
தண்டு கொண்டு பீமா தைரியக்காரா,
ஆ
ம் ம்
உன் முகத்திலே மீசை இருந்தால் என் மகாராணி வைத்த பந்தயத்தை ஜெயித்து மலர் எடுத்து போ
சரி. ஆ
ஆ அப்படின்னு சொல்லுச்சு.
அப்படி என்று
அல்ல அப்படி என்று அந்த கல்சாவி கூவியது.
நீ என்ன செஞ்ச?
சரி.
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ
ஆ
நாமளும் வீரம் படித்தவன், பனிரெண்டாயிரம் பலம் படித்தவன்,
ஆ ஆ ஆ
பலம் படைத்தவன்
அந்த பந்தயத்தை நம்ம ஜெயிக்க முடியாதா
முடியாதா?
அதானே.
அப்படி என்று
ஆ
ஆ
அகுமனத்தோடு நான் அகும்பாவத்தோடு வீரத்தோடு போனேன்.
வீரத்தோடு போனான்.
சரி.
போய் அங்க என்ன நடந்தது தெரியுமா?
ஆ என்ன நடந்தது?
அந்த ஆரவல்லி பெண்கள் வைத்த பந்தை ஜெயிக்க முடியாமல் நான் அகுமானப்பட்டேன் அண்ணா.
இது மாதிரி ஒரு மொன்ன கூதி எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? இல்ல போய் இடத்துல தோத்து புட்டு வந்துட்டு இவன் ஓடோடுன்னு அழுதா நாம் என்ன செய்யறது?
பிறகு என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
என்ன செஞ்சார்?
அடி என்று அடியை அழித்து அகுமானம் செய்து
சரி. ஆ
ஆ
புறங்கையை கட்டி கையை கட்டி காலை கட்டி அந்த இரும்பு துண்டுகளை அடைத்து கதுண்டுகளை கடிக்க விட்டார்களே அண்ணா.
ஆ சரி.
பாவம், அது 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 உன்னை கடிச்ச வண்டெல்லாம் இருக்குதா, செத்து போச்சா?
அது சாவாம என் நான் தான் செத்துருக்கணும்.
சரி சரி, அப்புறம்
அதனால
பீமா
ஆ
மாமன் மாயவனை அவன் அழைத்து
ம்
அப்படி இருந்து எப்படி கல்லறை சிறையில இருந்து தவித்தாய்?
அந்த மாமனை மாயவனை நினைத்து நோ வேண்டினேன்.
சரி.
ஏதோ தெரியவில்லை, யானை வந்தது, ஏன முகத்தோடு வந்தது.
ஆ சரி.
அந்த யானையானது என்னை அழைத்து நான் வெளியே வந்தேன் அண்ணா, தப்பித்து வந்து விட்டேன்.
பாத்தீங்களா, த தப்பிச்சு வந்துட்டாராம்.
அதாவது மாமனாகப்பட்ட பரந்தாமனை அழைக்க பரந்தாமனை கோரி நீ அழுகும் பொழுது வெள்ளை யானை வந்து உன்னை வெளியே.
உண்மைதான், வழி வைத்து வெளி வைத்து கொண்டு வந்தது வா அண்ணா, உண்மைதான்.
அப்படியா பீமா? பன்னெண்டாயிரம் யானை பலப்படுத்த கெஜ விளம்பரத்தைய ஒரு வீமச்சேனன் சாதாரண ஒரு பொட்ட பொம்பளை இடத்துல தோத்து வந்திருக்கிற,
உண்மைதான் அண்ணா,
கேட்கறது
அகப்பட்டு வந்திருக்கிற.
உண்மைதான்
இந்த இந்த பே
எத்தனை தடவை உன்கிட்ட நான் எடுத்து எடுத்து சொன்னேன்.
யாருங்க அண்ணன் அண்ணன் பேச்சு கேட்க? நானா
எத்தனை முறை வீமா இந்த மூன்று திசையும் போ, கிழ திசை நீ போக வேண்டாமாப்பா என்று சொல்லி எத்தனை தடவை உன்னிடத்துல எடுத்து ஓதினேன்.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
கொஞ்சமாவது என்னுடைய வார்த்தை வச்சிருந்தால்
உன் வார்த்தை கேளாமல் படிக்கிறான். அந்த அக ஆரவழி பெண்கள் இடத்தில் நான் அகப்பட்டேன்.
மகாராஜா எப்படியோ போனாரு, தோத்தாரு, வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
இதாவது அந்த அம்மா வந்து கடுதாசி எழுதிருக்குது, நாளைக்கு இந்த பீமனை இங்க கொண்டு வந்து சேர்க்கலாம், உன் மேல சண்டைக்கு வர வேண்டும், கற்ப பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
சரி. அதாவது இந்த ஆரவல்லியாகப்பட்டவர் உன் தம்பியாகப்பட்ட வீமச்சேனன் இதோ நான் வைத்த பந்தயத்திலே தோர்த்து அவனையோ கல்லறை செடியிலே அழுத்தி வைத்திருந்தேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ
அவன் தப்பித்து போய்விட்டான். அதாவது தர்ம நீதி எளியாம தர்மநந்தனா, அதாவது உன்னுடைய தம்பியாகப்பட்ட வீமச்சேவனை என்னிடத்துல கொண்டு வந்து ஒப்படைத்தால் ஒப்படைக்க வேண்டும், இல்லையே நான் கேட்ட கற்பத்தை கட்ட வேண்டும்.
ஆ ஆமா கட்டணும்.
அப்படி தவறினால் நான் நேரான நேர்களுக்கு நெல்லூர் வழிநடத்திலே இருந்து படையெடுத்து நான் இந்திரபிரசம் வரணும்னு சொல்லி எனக்கு நிகழ வாழ்ந்திருக்கான்.
ஆ ஒரு பொம்பளை கிட்ட சண்டை போடுற அளவுக்கு நாம என்ன மோசங்களா?
அப்படியாண்ணா மோசமா?
இவர் என்ன செய்யணும்?
அதனால இப்பேற்பட்ட பலன் படைத்த இந்த வீமனையே அவன் சிறையில் வச்சிருக்கான்.
ஆ ஆ நாமெல்லாம் எவ்வளோ ஒரு குசு விட்டா தாங்க மாட்டோம்.
அதனால இது யாராலையும் ஆகாது.
ஆ சரி, இவரை கொண்டு போய் அங்கே அனுப்பிடுவோம்.
அனுப்போட்டோம்.
ஏதோ அவர் இஷ்டத்துக்கு எங்கேயாவது போட்டோம்.
எங்கேயாவது போட்டுமா?
அந்த சிறையில போடுறதுக்கு தான் போடுறோம்.
வீமா,
ஆ
அண்ணா
நீ அமைதியாக இரு,
இரு.
ஆகட்டும் அண்ணா.
நான் வருகிறேன்.
ஓ ஏங்க இப்படி ஆகி போச்சு எப்படிங்க?
மந்திரிமார்களா, அதாவது பன்னெண்டாயிரம் யானை பலம் படைத்தவன், கெஜபலம் படைத்த வீரன், இப்பேற்பட்ட வீமனையே அந்த சண்டாள துரோகி அடித்து உதைத்து சித்திரவதை செய்து கல்லறை சிறையிலே விட்டு கைதொண்டு விட்டு கடிக்க வச்சிருக்கான்.
ஆ இவரு வேற. ஆ ஆ சரி.
இது யாரால அவளை ஜெயிக்க முடியும்?
ஆமா, அவளை ஜெயிக்கிறது யாரால?
வீமனை எப்படி ஜெரம் வைக்க வேண்டும்?
யாரு போனா ஜெயிக்கலாம், இவரை எப்படி சிறை பிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யறது?
ஜெயிக்கலாம், முடிச்சு கொண்டு வர முடியும். அதனால இதோ என் தம்பியாகப்பட்ட சகாதேவன்
ஆ சாஸ்திர கொடியோன் சாஸ்திரத்தை பார்த்து சொன்னார்னா அப்படி அப்படியே நடக்கும்.
சாஸ்திரத்திற்குரியவன்.
ஆஹா
அதனால என் தம்பியாகப்பட்ட சகாதேவனை அழைத்து சகாதேவன் இடத்திலே சாஸ்திரத்தை பார்த்தோமானால் அந்த ஆரவல்லி ஜெயிக்கிறதுக்கு
ஆகட்டும். ஆ இந்த அடிமை தொழிலே இருந்து எப்படி ஜெயிப்பது அப்படிங்கிறது அவர் சொல்லுவார்ல, அதை வச்சு கேட்டுக்கலாம்.
எப்படி ஜெயிப்பது உண்மைதான். அதனால அண்ணன் தர்மநந்தனன் அழைத்தார் என்று சொல்லி அது சீக்கிரம் என் தம்பியாகப்பட்ட சகாதேவன் அழைத்து வா.
என்ன செய்யலாம்? ஆஹா அப்படி ஆகட்டும்.
ஆ.
ஆ அறிவீர்கள் சபையோர்களே, இப்பொழுது சபை தர்பாரா.